மாணவர்கள் இப்போ பத்தாம் வகுப்பு முடித்த உடனேயே ஏன் Polytechnic கோர்ஸ் சூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, Polytechnic படிப்புங்கிறது ஒரு மூன்றாண்டு படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. ப்ளஸ் இப்போ டென்த்து முடித்த மாணவர்கள் வந்து உடனடியாக ஒரு சில ஃபேமிலி சுச்சுவேஷனால் உடனடியாக நான் ஜாபுக்கு போகணும், எனக்கு வேலை கிடைக்கக்கூடிய உடனடியாக ஏதாவது படிப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு ஆப்ஷன் வந்து Polytechnic தான். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அதிகமாக வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய படிப்பு இல்லை வேலை எங்கே அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழில்நுட்ப ரீதியான தொழிற்சாலைகளில் தான் அதிகமான வேலைவாய்ப்புகள் இருக்குது. அந்த தொழிற்சாலைக்கு தேவையான அந்த அறிவை வழங்கக்கூடிய அந்த படிப்பு வந்து Polytechnic படிப்பு. இப்போது இது வந்து மூணு வருஷம் முடிச்சோன்னே போதும். இப்போ ஒரு வந்து ஒரு பத்தாவது படிக்கிற பையனுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். இப்போ உடனடியாக அவன் வந்து ஒரு மூணு வருஷம் கோர்ஸ் முடிச்சானா பதினெட்டு வயசுலேயே அவன் உடனடியாக ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் சேலரிக்கு போக முடியும். இதே வந்து மற்ற கோர்ஸை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஒரு ப்ளஸ் டூ முடிக்கிறோம், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படித்தாலும் சரி அல்லது பிஎஸ்சி எம்எஸ்சின்னு போனாலுமே வந்து அது வந்து ஒரு ஏழு வருஷம் ஆயிடுது. அந்த ஏழு வருஷம் முடித்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சேலரிக்கு போகிறத விட இப்போ டிப்ளமோ டென்த்து முடித்து மூணே வருஷத்தில் ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு சேலரிக்கு உடனடியாக வேலை கிடைக்கிது. அதே போல் படிக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். வந்து தமிழ்லேயும் படிச்சுக்கலாம், இங்கிலீஷ்லேயும் படிச்சுக்கலாம். படிக்கிறது எளிமையாக இருக்கும். நம்ம என்ன தியரியில் படிக்குமோ அதை அப்படியே ப்ராக்டிக்கலாகவும் செஞ்சு பார்க்கறனால புரிஞ்சுக்கிறது ஈஸி. மற்ற படிப்புகளில் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், இது வந்து புரிஞ்சுக்கிறது ஈஸி. தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சலுகைகளும் நிறையா இருக்குது. இப்போ எஸ்சி எஸ்டி மாணவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அரசாங்கமே அந்த சலுகை வழங்குது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை ஃபீஸை வந்து அங்கே கவர்மெண்ட்டே சேர்த்துக்கிறது. மற்ற மாணவர்களுக்கும் கட்டணம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு two years three years spend பண்ணி படிச்சிட்டாங்கன்னா உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கிது.